நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசு உள்ளிட்ட நிதி உதவிகள் உட்பட அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் ரேஷன் கார்டு மூலமாக வழங்கப்பட்டு வருகின்றன. விரைவில் பொங்கல் பண்டிகை வரப்போவதால் இதற்கான பரிசு தொகுப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாத துவக்கத்திலிருந்தே இது குறித்த தகவல்கள் கசிந்தபடி உள்ளன. இந்நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாயுடன் கூடிய சிறப்பு பொங்கல் பரிசு அறிவிப்பு வெளியிடலாமா என்று தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகை விவகாரத்தில் ஆங்காங்கே அதிருப்தி நிலவுவதாலும் எம்பி தேர்தல் நெருங்குவதாலும் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய்க்கு பதிலாக 2000 ரூபாய் வழங்கலாமா என்றும் அரசு பரிசீலனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் திடீரென்று மிக்ஸாம் புயலால் 4 மாவட்டங்களில் பாதிப்பை தந்துவிடவும் நிவாரணத் தொகையை மக்களுக்கு வழங்க வேண்டிய அவசியம் அரசுக்கு ஏற்பட்டுவிட்டது. நிவாரணத் தொகை வழங்கி வரும் நிலையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்ததாக தென் மாவட்டங்களை மழை புரட்டி போட்டுவிட்டது. ஆக மழை வெள்ளத்தால் மொத்தம் 8 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பை எப்படி வழங்குவது என்பது குறித்து தமிழக அரசு தற்பொழுது ஆலோசனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது ரொக்கமாக 1000 ரூபாய் வழங்கலாமா என்பது தொடர்பாக பல்வேறு யோசனைகளும் முன்வைக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. எப்படியும் தென் மாவட்ட மழை பாதிப்புகளை முதல்வர் ஆய்வு செய்துள்ள நிலையில் இன்னும் ஓரிரு நாட்களில் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து ஆலோசிக்கப்பட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்று தலைமை செயலக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே நிவாரணத் தொகை, பொங்கல் தொகுப்பு என பொதுமக்களுக்கு தரப்படும் பண பலன்களை வங்கிகள் மூலமாக தரலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கலுக்கு வந்துட்டு எவ்வளவு ரூபாய் தரலாம் அப்படிங்கிற ஆலோசனை நடந்து வர்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.